அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாங்கள் இப்பொழுது நாங்கள் பதுளை மாவட்டத்திலிருந்து பதுளையில் இருந்து இப்பொழுது பொரகசுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பகுதி. குறிப்பாக நாங்கள் பண்டாரவளை ஊடாக செல்ல முடியாது, பாதைகள் முற்றாக மூட மூடப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாங்கள் நுவரெலியா சென்று இப்பொழுது நாங்கள் பொரகசுக்கு செல்ல இருக்கின்றோம். எனவே அந்த பாதையிலே பல இடர்பாடுகள் இருந்தாலும் கூட அதனை தாண்டி இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களோடு பயணிக்கின்ற ஒரு வாகனம் முன்னால் செல்கின்றது. இந்த வாகனத்திலேயும் சிலர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பனிமூட்டமாக காணப்படுகிறது. இந்த இடம் முற்றுமுழுதாக பனிமூட்டமாகவே காணப்படுகிறது. எங்களோடு பலர் இங்கே இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிவாரணப் பணியிலே எமது கல்முனை அனைத்து பள்ளிவாசல் சம்மேளனம், ஆம், இப்பொழுது எங்களது இந்த பணியிலே வர்த்தக சங்கங்கள், அதுபோல பொது அமைப்புகள், ஊர் மக்கள் என்று அனைவரும் இணைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது அடுத்த ஒரு கட்ட நகர்வாக இப்பொழுது பொரகசுக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நிவாரண பணியின் அடுத்த கட்டம் இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. மிகவும் பனிமூட்டமாக இருக்கிறது இந்த நுவரெலியா செல்லும் பாதை. பதுளை நுவரெலியா செல்கின்ற இந்த பாதையினூடாக நாங்கள் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களது வாகனத்துக்குள்ளே உலமாக்கள், எமது அமைப்புகளைச் சேர்ந்த எமது பிள்ளைகள் என்று பலரும் இணைந்திருக்கின்றார்கள். இந்த பதுளை மாவட்டம் அதுபோல நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தளவிலே இங்கே மண் சரிவினால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். இவ்வாறான பல சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்திலே உதவ பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டதும். கடந்த முதலாம் தொகுதி ஆரம்பிக்கப்பட்ட எங்களது இந்த நிதி சேகரிக்கின்ற பணி, இந்த உலருணவுப் பொருட்கள் சேகரிக்கின்ற பணியை ஆரம்பித்தோம். எமது பிள்ளைகள் மிகவும் மும்முரமாக நின்று செயற்பட்டு இந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இதுவரைக்கும் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மழை வெயில் என்று பாராது அவர்கள் தூக்கத்தை துளைத்து இவ்வாறு பல விடயங்களை அவர்கள் எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுதோ எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலவி ஷேக் எல் எம் ஐ ஆஷிக் அலி ஹிலரி அவர்களும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அகில இலங்கை ஜமியத்துலமா கல்மை கிளையினுடைய பொருளாளராக இருக்கின்றார். அவரிடம் சில வார்த்தைகளை நாங்கள் இப்பொழுது பரிமாறிக்கொள்ளப் போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஷாலான்னு சொல்லி பதுல பதுலே முடிச்சிட்டு நாங்கள் இப்போது நாங்கள் நுவரெலியாவை நோக்கி பொரகச நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ பதுல எட்டப்பிட்டிய அந்த எட்டம்பிட்டிய அந்த ரோட்டால தான் போய் கொண்டிருக்கிறோம். சரியான பனிமூட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாகனங்கள் செல்வதே ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையிலே தான் வாகனங்களும் சென்று கொண்டிருக்கிறது.
எனவே இவ்வாறான ஒரு சூழல் இங்கே இருக்கின்றது. எனவே இந்த பகுதியின் ஊடாக செல்கின்ற வாகனங்கள் மிகவும் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறது. எனவேதான் இப்பொழுது இந்த நேரலை ஊடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் நாங்கள் புறக்கத்துக்கு சென்று உங்களை நேரடியாக நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அங்க அங்கிருக்கின்ற மக்களுடைய சரி, அடுத்த நேரலையை நாங்கள் சந்திக்கின்றோம். மிகவும் பனிமூட்டமாக இருக்கிறது இங்கே காலநிலை.